சரி, ஒரு நாள் இந்த ஃபைனை தந்து தொலைய மாட்டாளுவ. ஐநூறு ரூபா ஆயாச்சு. என்னத்து தான் குழுவுக்கு வர அவ்வளோ. சரி, இனி ஸ்கூலு போவோம். அடுத்தது சிரிச்சுக்கிட்டே இருக்காத, சொல்லு. சொல்லவே முடியல, சிரிப்பு சிரிப்பா வருது.
சொல்லி தொலையா. Good morning teacher.
ஏன் வேற யாருக்கும் வாய் இல்லையா? இந்த கிளாஸ்ல அவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் வாய் இருக்கோ? சொல்லிக்கிட்டே இருக்கேன், பாத்துட்டு இருக்கிறியா எல்லாரும்? எலும்பு இப்படியே பாத்துட்டு இருந்தா என்னத்துக்கு? ஒரு டீச்சர் கிளாஸ்க்குள்ள வாராவ ஒரு விஷ் பண்ண தெரியல. கதை சிரிச்சு சிரிச்சுல கதை உடியாவ. என்கிட்டயும் சொல்லுங்க, நானும் கொஞ்சம் சிரிக்கேன்.
டீச்சர், அது வந்து
என்னது வாய்க்கு வாய் முளைச்சு அதுவா பேசுச்சோ?
இருக்கலாம்.
இருக்கலாமா? இருக்கலாம். கிளாஸ்க்கு வெளியே போ. வெளியே போய் நாலு ஃபுல்லா முட்டி போடு, அப்பதான் வாய் திருந்தும். நானும் தொண்டைக்கிலேயே கத்திக்கிட்டே இருக்கேன், அவ்வளவுக்கும் திமிரு. போ வெளியே.
டீச்சர்.
பின்ன நான் என்ன கொத்தனாரா? டீச்சர் தானேனா? போ வெளியே.
Sorry teacher.
ஒரு சாரி கேட்டா நடந்ததெல்லாம் முடிஞ்சிருமோ?
Sorry teacher.
எல்லாத்துக்கும் ஒரு கண்ணீரை போட்டுறியது. இவ்வளவு நேரம் நான் கத்திட்டு இருக்கேன், ஒன்னாவது எழும்பி குட் மார்னிங்னு சொல்லுதா? எல்லாம் கிளாஸை விட்டு வெளியே போ. ம் போயிட்டாலாம் போங்க. என்ன சின்ன பொண்ணு, இங்க பாரு, உனக்கு அம்மா இனிமேல் என் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லு, நான் தான் தப்பு பண்ணேன்னு. இங்க என் மேல ஒரு தப்பும் இல்ல. கிளாஸ்ல எப்படி இருக்கணும்னு தெரியல. இனி வீட்டுக்கு போய் சொல்லு, அம்மா டீச்சர் என்ன கிளாஸ்க்குள்ளே விடல, அதனால தான் படிக்கலன்னு. வாங்க கிளாஸை விட்டு வெளியே.
Good morning ma'am.
Good morning ma'am. உட்கார எல்லாரும். அடுத்த வாட்டி இப்படி யாரையாவது பார்த்தேன் டிசி தந்து அனுப்பிடுவேன்.
ம், பெரிய பிரின்சிபல்னு நினைப்பு.
டேய்,
ம்,
என்னது என்னன்னு கேட்க மாட்டியா?
என்ன டீச்சர்?
உனக்கு என்ன இங்க வந்து உட்கார்ந்திருக்க?
நீங்க தானே டீச்சர் அதை சொன்னீங்க?
சொன்னா வந்து இருந்துருவியோ? பெஞ்சில போய் இருப்போ.
சை, கடவுள் மண்டையில மூளை தான் வச்சு விட்டாரோ இல்ல வேற எதுவும் வச்சு விட்டாரோ தெரியல.
ஃபர்ஸ்ட் பீரியட் என்னடா?
கெமிஸ்ட்ரி.
இனிமேல் உங்க கெமிஸ்ட்ரி மேம் வர மாட்டாங்க, அதனால நான் தான் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி பாட்டனி ரெண்டுமே. ம் வழங்கிரும் போ. சரி ஓகே, எல்லாரும் கெமிஸ்ட்ரி புக் எடுங்க. டேய் பாய்ஸ் ரெண்டு பேரும் அந்த அத்தம் போங்க. சோபி நீ இங்க வா. ஓகே, நான் கிளாஸ் எடுக்க எடுக்க இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் எல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்பவே சொல்லிடுறேன், இடையில பேசக்கூடாது, விளையாடக்கூடாது, ஒன்றும் வரையக்கூடாது புக்ல. ஓகே, இப்போ சயின்ஸ் புக் இங்கிலீஷ்ல மாத்திருக்காங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் லெசன் நம்ம கெமிஸ்ட்ரியில என்ன பார்க்க போறோம்னா ஹீட். ஓகே, நான் கிளாஸ் எடுப்பேன். இப்போ எல்லாரும் புக்கை மூடுங்க. புக்கை ஓபன் பண்ண சொல்லும்போது மட்டும் புக் ஓபன் பண்ணுங்க, ஓகேவா?
ஓகே, ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னா hot and cold. Okay, first டாபிக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, in our day to day life we come across a number of objects, some of them are hot and some of them are cold. Okay, இப்போ எல்லாரும் ஒரு டீயோட டெம்பரேச்சர் ஹாட்டா இருக்குமா கோல்டா இருக்குமா?
ஹாட்.
ஒரு இடத்துல டீ வச்சோன்னா அந்த டீயோட ஹீட்னஸ் வந்து கம்மியாகும், கரெக்டா? அப்போ டீ வந்து கோல்டு டெம்பரேச்சர் தான் ஃபீல் பண்ணும். அதே மாதிரி ஐஸ்கிரீம் ஒரு இடத்துல வச்சோன்னா அது உருகும் ஃப்ரிட்ஜை தவிர. ஸோ அதனால ஐஸ்கிரீம் வந்து ஹாட் டெம்பரேச்சர் தான் ஃபீல் ஆகும்.
டீச்சர்,
ஆ என்ன சார்?
ஒரு சைன் போடணும், டைம் டேபிள் சேஞ்ச் ஆயிருக்கு.
சுவானி பிடி இருக்குமா?
தெரியலல, நானா டைம் டேபிள் ரெடி பண்ணியே. சார் நீங்க டைம் டேபிள் அப்படியே கிளாஸ்க்கு சொல்லிடுறீங்களா? நான் போர்ட்லயும் எழுதி போட்டுறேன்.
ம் okay teacher. First period chemistry, second period botany,
சுவானி அவ்வளவுதான், அடுத்த பீரியட் இந்த டீச்சர் தான்.
இருல பிடி இருக்கான்னு பாப்போம்.
சரி அம்மா.
third period நான் பெய்ட் இசிஏ என்னெல்லாம்னா செஸ்ஸு, யோகா, டான்ஸு, ஸ்கேட்டிங். அப்புறம் ஃபோர்த்து பீரியடு மேக்ஸு, எதெல்லாம்னா செஸ்ஸு, யோகா, டான்ஸு, மியூசிக். அஞ்சாவது பீரியட் ஹெச்பிஇ.
சார் ஹெச்பினா என்ன சார்? சின்ன பொண்ணு, ஹெச்பினா சயின்ஸ் பீரியடு.
இல்லை மேம், ஹெச்பி வந்து ஹெச்பி வந்து பாட்டனி மேம்.
ஏதோ சரி இல்ல. என்னது சரியில்ல? உன் காது தான் சரியில்லையா இருக்கும்.
Sixth period P T, seventh period Tamil, eighth பீரியடும் பிடி.
ரெண்டு பீரியட் பிடி.
எம்மா காது.
என்ன சவுண்டடா?
மேம், கடைசி அரை மணிக்கூர் வந்து கிளாஸ் டீச்சர் கிளாஸ் எடுக்கணும்.
ஓகே சார், நீங்க போங்க. பாட்டனி ஸ்லிப் டெஸ்ட்லாம். டேய் எல்லாம் கெமிஸ்ட்ரி புக்க மூடு. எல்வின், நீ பாட்டனி ஸ்லிப் டெஸ்ட் நோட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணு.
Okay teacher.
சரி, ரெண்டு பேர் உள்ள இரு, மிச்சம்லாம் வெளிய போ. ஏ பாவி, ஷாக்கு மேல ஷாக்கா குடுக்குவே. எட்டி வாங்கட்டி, எல்லாரும் வெளிய போவோம். எல்லாம் காப்பி அடிக்க வெளிய போகுது. நான் இருக்கும்போது எப்படி காப்பி அடிப்பாவ? லாங் ஆன்சரும் ஃபர்ஸ்ட் அஞ்சு கொஸ்டினும் தான் கொஸ்டின்ஸ். லாங் ஆன்சர் பத்து மார்க் இப்பவே சொல்லியாச்சு. மொத்தம் முப்பது மார்க்.
நம்மள மட்டும் இந்த அர்த்தத்துல விட்டுட்டாளுவ.
சுவானி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் எழுதி ஒரு பேப்பர்ல எழுதி எங்களுக்கு போடு, நாங்க ஜெகனுக்கு போடியும். ஏமா சரிம்மா, உட்கார்ந்த உடனே கேட்காத. சரி, நீ கொஸ்டினோட ஆன்சர் எழுதிட்டே இரு, எழுதி எங்களுக்கும் எழுதிட்டே இரு. நாங்க அப்படியே கடலை தின்னுட்டு இருக்கோம். நான் நிக்க டக்குன்னு என்னெல்லாம் வேலை செய்யாளுவ. சுவாபி, கிளாஸ்க்கு போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயா.
எதுக்கு அடி வாங்கி சாவக்கா?
சவுண்டு போடாத காரிடாரு, சவுண்டு மட்டும் கேட்டு செத்தோம்.
சரி சரி, உனக்கு தண்ணி வேணும்னா நீ போய் எடுத்து குடி.
எடுத்துட்டு வாயா ப்ளீஸ்.
சரி போறேன்.
டீச்சர்.
நான் நிக்கத்தக்க அவ்வளவு வேண்டாத வேலையும் பாக்குறியல்ல? எல்லாரும் முட்டி பாடு. கடலை தின்னுட்டு தண்ணி இல்ல வேணுமா? என்ன பாத்துட்டே இருக்க? போ முட்டி பாடு. நீ மட்டும் இல்ல, எல்லாரும் தான். சுவாபி சாரி டி.
இனிமேல் என்ன பேசாத. உன்னால தானே இந்த பிரச்சனை எல்லாம்.
சாரி சுவாபி, கடலை தின்னது நெஞ்சிலே இருந்து அதான் தண்ணி கேட்டேன்.
நீ என்ன பேசாத.
சாரி சுவாபி, நானும் தானே பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்கேன்.
உன்னால தானே நானும் பனிஷ்மெண்ட் வாங்கினேன். இல்லைன்னா நீ மட்டும் தானே வாங்கியிருப்ப.
ரொம்ப சாரி கேட்டு என்னால வாங்கிட்டு பேச முடியாது. பேசினா பேசி, இல்லைன்னா பேசாம போ. நானும் தான் பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்கேன். நான் என்ன தப்பா செஞ்சேன்? இல்லனாலும் நீயும் தான் பனிஷ்மெண்ட் வாங்கியிருப்ப. ஏன் ஜெகன் ஏதாவது செஞ்சானா? அவனுக்கும் பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்குல்ல.
என்ன பேசாத.
ரொம்ப ஓவரா சீன் காட்டிட்டு இருந்தானா மூணு முடியையும் பிடிச்சி இழுத்து கறக்கிடுவேன்.
அப்பவே நினைச்சேன் நீ எல்லாம் உண்மையில ஃப்ரெண்டாவே இருக்க மாட்ட.
நம்பலன்னா போ, நம்பாத. எல்லாத்துக்கும் சும்மா அழுதுகிட்டு. சுவாபி அழாத.
உங்களால தானே இந்த பிரச்சனை. நான் எப்படி அழாம இருப்பேன்?
சுவானி அவ அழுதா அழுதுட்டு போட்டு, ரொம்ப ஓவரா தான் போறா. சின்ன பொண்ணு நீ கொஞ்சம் வாய குறை. உன்னால தானே அவளும் இப்ப பனிஷ்மெண்ட்ல நிக்கா. இல்லனாலும் எல்லாருக்கும் தானே பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்கு. ஏன் ஜெகன் ஏதாவது செஞ்சானே அவனுக்கும் பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்குல்ல. கொஞ்ச நேரம் சும்மா இதான் அவளே அழுதுட்டு இருக்கா, நீ அவளை இன்னும் அழ வைக்க.